கொடுத்துருக்கணும். அதை வந்து ஊடகத்துறை ஒரு அச்சனம் இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் அதை சும்மா போட்டுருக்கா தரக்குறைவா ஒரு ஒரு பெரிய நடத்தி கொண்டிருக்கிற இந்த அம்மா இதை வந்து தரக்குறைவாக போட்டிருக்கணும். ஊடகத்துறை பிள்ளை சித்த வந்து இன்னொரு பிள்ளை வாக்குமூலம் கொடுத்தான்னு சொல்லி அதை கொண்டு போட்டிருக்கணும்.
அந்த பிள்ளை
அதை எவர் யார் செய்தாலும் தெரியல. ஊடகத்துறை செய்த தவறால் இப்போ மக்கள் மத்தியில் அந்த அன்பகத்தை வந்து ஒரு இழுத்து மூடுற இருக்கு. அப்படி அதில் படிக்கிற பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. ரொம்ப பிரச்சனையாக இருந்துருக்கு. அதை வந்து எல்லாம் அவன் இந்த செய்த ஊடகத்துறை வந்து யார் அதை செய்து கொண்டு வந்து இந்த ஆக்ஷன் எடுக்க அவன் சும்மா அவையில் சொன்ன ஒரு இதை கொண்டு போட்டிருக்கணும்.
சரி.
அப்படி அவள் அந்த தரக்குறைவாக செய்து அவளோட கணத்தில் செய்து கையை
போலீஸ் இன்கொயரி போகிறது அது இப்போ நாங்களும் இப்போ எங்களோட ஆஃபீஸர்ஸ் ஒரு இன்கொயரி வச்சுட்டு எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்குது.
என்ன போகிறோம் நாங்கள் இதுதான் கொடுக்க போகிறோம்.
அந்த ரிப்போர்ட் தான் கொழும்புக்கு அனுப்பியிருக்கு. ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு NCBA சிறுவர் பாதுகாப்பு அதிகாரி அனுப்பியிருக்கு. அவரோட சேர்மன் நான் தெளிவாக எல்லாம் ரிப்போர்ட் பெரிய ரிப்போர்ட் எடுத்து அதுவும் அங்கே அனுப்பியிருக்கு. அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தால் இந்த பிள்ளைகள் வேறு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு சரி, இது மூடுறதுக்கு இது
இல்லை, ட்ரான்ஸ்ஃபர் பண்ண தேவையில்லையே. ட்ரான்ஸ்ஃபர் பண்ண தேவையில்லை. என்ன பிள்ளை இருக்கிறத கண்டுபிடிக்கணுமே.
அதுதான் அதுதான் அதுதான்
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது பிள்ளை ஒன்றும் இல்லை அங்கே. சும்மா விஷம கிருமிகள் செய்த ஒரு இது உண்டு, தனிப்பட்ட பிரச்சனைகளை வச்சு.
நேரடியாக இப்போ 4-5 வருஷமா அங்கே தொடர்பு இருக்கு எங்களுக்கு. நாங்கள் அங்கே போகிறோம்,
அதுதான். அப்போ ஏன் இந்த புள்ள இப்படி அது பார்க்க வேண்டாம்.
ஓ, அதை நீங்கள் இதை வந்து நீங்கள் ப்ரெஷர் பண்ணணும் போலீஸுக்கு.
அந்த பிள்ளை ஐயா, அந்த பிள்ளை அந்த
தாய்தப்பன் இல்லாத பிள்ளைகள் எல்லாம் எங்க சார் போவோம்?
ஓ பிரச்சனை இல்லை.
அங்கே இருக்கிறாங்க.
பிரச்சனை
இல்ல, அது ஒரு பிரச்சனையும் இல்லை சார். ஏன்னா அவர் பேப்பரை கொடுக்கறதுக்கு போத இந்த வெளியே போன எங்கள்கிட்ட அதை விசாரிச்சிருக்கலாம், விசாரிச்சு போட்டு இதை கொடுத்துருக்கலாம். அவையல் செஞ்ச பிள்ளை என்ன தெரியுமாப்பா, எங்களை வெளியே போன பழைய ஆக்கள் ஒருத்தர் டைம் அந்த விசாரணை ஒன்றும் எடுக்கல. எடுத்திருந்தா நாங்க உள்ளதை சொல்லியிருப்போம். இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாத போது சார், ஏன் அவாவுக்கு மட்டும் பிரச்சனைண்டா அவ தனிப்பட்ட முறையில அவளை கோவத்துல எதுவும் செஞ்சாவோ அதை பத்தி தெரியாது. ஆனா எங்களுக்கெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லையே சார்.
சரி, எது சரி, ஏன் அந்த மாதிரி ஒரு நடந்ததுன்னு ஃபேக்ட்ஸ் நாங்கள் பார்க்க வேண்டாம்.
அந்த பிள்ளைன்ற பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு ஐயா.
ஓ
இந்த இந்து அனுபவத்தை நடத்தி வர்ற அந்த சாமி அம்மாவை பற்றி ஒரு அவதூறான செயல் ஒன்றும் அப்படியான செயல் இல்லை. அவதூறான முறையில் இந்த ரிப்போர்ட்டை கொடுத்தது தான்
இல்லை அது மீடியாவில் என்ன சொன்னால் எந்த ஆஃபீஸர்ஸ் போயிட்டு அது ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எடுத்து ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூல் டீச்சர் பிரின்சிபலிடம் எடுத்து இந்த ஹோமுக்கும் போயிட்டு அதில் பிள்ளைகளிடம் இது எடுத்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்கு.
அதை விட இது வேறு பிரச்சனை. அந்த அந்த இன்பத்தை நடத்தி கொண்டு வர அம்மா இருக்கிறாங்களோ அவாவை தரக்குறைவாக நெட்டுகளெல்லாம் போட்டிருக்கணும்.
அதுதான் நன்மதிப்பு
ஊடகத்துறை போட்டிருக்கு. இதை நீங்கள் என்ன செய்யணும்னா போலீஸுக்கு ப்ரெஷர் கொடுத்து இந்த இதை பற்றி யாரை கொடுத்ததுன்றதை அந்த உண்மையான அந்த இதை கொண்டு வரணும்.
இல்லை இல்லை, போலீஸ்ல இன்கொயரி செஞ்சால் யார் எது பேப்பரில் என்ன இருந்தால் அவங்க ஒரு சாட்சி இருக்க வேண்டியதான், சாட்சி இருக்க வேண்டியதான். அப்படி தான் இன்கொயரி செய்யுது. எங்கள் ஆட்களும் அப்படி தான் செய்யுது. இப்போ நாங்களும் இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டிருக்கு கொழும்புல.
ஐயா, பிள்ளைகளும் 4 பிள்ளைகளும் அங்கே படிக்குது.
கொழும்புல இருந்த ஒரு ஆள் வர ஓ,
7 வயசுல இருந்து 8 வயசு வரையும் அங்கே படித்து மூத்த பிள்ளை கேம்பஸ் அனுப்பியிருக்கான். எந்த குறையும் இல்லை. இந்த வெளியே போகணுமென்று கூடி அந்த பிள்ளை சொல்லுது இல்லை. அம்மா இந்த சட்டை கூடாதுன்னு சொன்னால் கூட இதை மாற்றிட்டு வாங்கணும்னு அம்மா நான் உணர்ந்து உடைக்கையும் என் அம்மா கிழிஞ்ச சட்டையோடு எல்லாம் உணர்ந்து விட்டு இன்றைக்கு வெளியில் போய்க்க நல்லா போகுது.
இல்லை,
இந்த 22 வயசு வரையும் படிக்குது.
பிள்ளைகள் சொல்லியிருக்கு இந்த இதில் இருக்க முடியாது அப்படின்னு இருக்கு. இப்போ அது கொஞ்சம் பேலன்ஸாக பார்க்குவேன். நீங்கள் யார் இல்லை எங்களுக்கு சொல்ல முடியாது. இன்கொயரின்னு போகிறது இப்போ இந்த என்சிபிஏ போலீஸ் இன்கொயரியும் கொண்டு போகிறது.
நீங்களும் கண்டனம் தெரிவிக்கணும் ஐயா. நீங்கள் ஊடகத்துறைக்கு இப்படி செய்யக்கூடாது.
இல்லை, நீதியான விசாரணை ஒன்று வேணுன்றதுல மாற்று கருத்து இல்லை. அது தேவையானது.
சுதந்திரம் இருக்குதானே, அது எங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. அது நீங்கள் தான் சொல்ல வேணும். இப்போ இங்க இப்போ சொல்லல தானே எல்லாத்துக்கும்.
வெளியிலிருந்து ஆராய்ச்சி பார்க்கறத விட உள்ளுக்கு வாங்க. மீடியாக்காரர் உள்ளுக்கு வந்திருந்து பார்த்து உள்ளுக்குள்ளாக்கல அங்க வாழ்ற வளர்ற பிள்ளைகள்ட்ட விசாரிச்சா அங்க அங்கத்த நிலைமை தெரியும். நீங்க இன்னும் ஒரு கதையை கேட்டு பிள்ளைகள்ட்ட வாழ்க்கையை வீணாக்கி
இப்ப இவைய கதைச்சா நாங்க போடுவோம். இவைய கதைச்சு
இப்ப நீங்கள் சில நேரம் தவறான இதுகளை கொடுத்தா தாய் தகப்பன் இல்லாம வளர்ற பிள்ளைகளை யார் பார்க்கறது?
22 வயசு வரையும் வளர்ற பிள்ளைய பற்றி.
எங்களுக்கு நாங்கள் உதவி செய்யறாக்கள் அந்த இதுக்கு நான் ஒருக்கா கேளுங்க, என்ன கேளுங்க கூட. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இங்கே நடந்த அந்த அசம்பாவித சம்பவத்தை திரிச்சு கூறுற ஒரு சம்பவத்தை எதிர்த்து தான் இந்த பேரணி இருக்குது. குற்றம் யார் செய்திருந்தாலும் அது தண்டனைக்குரிய விஷயமே ஒழிய இங்கே நாங்கள் 4-5 வருஷமாக சேவை செய்கிறபடியால் எங்களுக்கு இங்கே இந்த பிழை நடந்திருக்காதுன்றது அறுதி உறுதியான உண்மை. நான் இங்கே இருக்கிற பெரியாக்களை கலந்து கொள்ளையில் இங்கே இருந்து வாழ்கிற அந்த பிள்ளைகள்கிட்ட தான் எல்லாத்தையும் கேட்டதை தெரிஞ்சு கொண்டேன் நான். சரியோ, ஒரு பிள்ளைகள் வளர்க்குற இடத்துல வந்து இப்போ நாங்களாக இருந்தாலும் 4 பிள்ளையும் ஒரே மாதிரி இருக்காது. இதில் விட பயங்கரமான குழப்படி, அதையெல்லாம் நாங்கள் அனுசரித்து போகிறோம். ஆனால் குழப்படி செய்கிற பிள்ளைக்கு தண்டனை வேணும். ஆனால் இங்கே தண்டனை கொடுக்கப்பட இல்லை. நான் என்னுடைய கருத்து, என்னுடைய பிள்ளைகள் புள்ள வழக்கில் நாங்கள் தண்டனை கொடுத்து தான் ஒரு நிலைக்கு திருப்பி கொண்டு வந்திருக்கிறோமே தவிர செய்யலாம் சாத்தியப்படும் நாங்கள் சொல்ல இயலாது. சரியோ, இங்கே இந்த அமைப்பை எதிர்க்கிறதா இருந்தால் இங்கே வாழக்கூடிய சிறார்களுடைய வாழ்க்கையை பாழாக்க நினைக்கிறார்கள் செய்கிற காரியமாக தான் நான் இதை நினைக்கிறேன். அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்தை குழப்புற மாதிரியும் உண்மையில் இன்றைக்கு தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் இங்கே எவ்வளோ பிள்ளைகள் இருந்து வாழ்ந்து இன்றைக்கு உத்தியோகம் செய்து எத்தனையோ பிள்ளைகளோட கல்யாணங்கள் சாமர்த்திய பிள்ளைகளுக்கே நாங்கள் வந்து போயிருக்கிறோம். எங்கட வீட்டில் இருக்கிற எங்கட பிள்ளைகளுக்கு நாங்கள் செய்ததை விட சிறப்பான சிகிச்சை நடந்திருக்குது.
எல்லாம் சரியாக இருக்கும்னு இல்லை, எல்லாம் புலையாக இருக்கும்னு இல்லை. ஊடகத்துறை செய்கிறது முழுக்க புலையண்டும் இல்லை, ஆனால் அவங்க செய்கிறதெல்லாம் சரியண்டும் இல்லை. அதே மாதிரி தான் எல்லா இதுகள்லையும். இதான் எனக்கு தெரிஞ்ச உண்மை. நான் இங்கே வந்ததில் இங்கே இருக்கிற அமைப்பை சேர்ந்தவங்களால் நிர்வாகத்தில் இருக்கிறார்களோட எந்த கதையும் கேட்க இல்லை. நான் இங்கே இருக்கிற பிள்ளைகளோட தான் கேட்டு இந்த கதையை இந்த விஷயங்கள் முழுக்க அறிஞ்சு கொள்கிறேன். நான் இங்கே வந்து அஞ்சு வருஷமாக கிட்டத்தட்ட என்னால் இயன்ற முழு உதவியில நான் இங்கே செய்து கொண்டு வர ஒரு ஆள். ஆனால் உறுப்பினர் அல்ல, சரியா? ஆனால் எப்போ வந்தாலும் பிள்ளைகளோட தான் நான் இருந்து காய்ச்சிருக்கிறேன், பிள்ளைகளோட இருந்து சாப்பிட்டும் இருக்கிறேன். அவங்கள்ட்ட கேட்பேன், உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும். நான் அந்த பிள்ளைகளை கேட்டு கேட்டு தான் ஒவ்வொரு சாமானும் இங்கே வேண்டி கொண்டு வந்து கொடுத்துருக்குறேன். ஒரு நாள் இங்கே வந்து போயிருக்கல ஒரு முதல் ஒரு சின்ன உதவி ஒன்று செய்துட்டு வலிக்கிட்டு போகான் ஒரு புள்ள ஓடியன்னு சொல்லுது, ஐயா பெட்ஷீட் வேண்டி தருவீங்களோண்டு. உடனே அப்போ அம்மா சொன்னால் இப்படி ஒரு இதில் இருக்குத்தானுண்டு. அவ்வளவும் வேண்டி கொடுத்து இல்லை அம்மா பெட்ஷீட்லேருந்து நுழம்போலேருந்து அவ்வளோ நான் அந்த செய்ததுக்காக சொல்ல இல்லை, எங்களோட மனம் விரும்பி இந்த பிள்ளைகளோட வாழ்க்கைக்காக. அதே மாதிரி இந்த இப்படியான இடங்களை எந்த ஒரு சூழல்லையும் நீங்கள் வெறுக்காமல் ஒதுக்காமல் அந்த நிறுவனத்தோட ஒத்து போகணும் என்றால் இங்கே வாழ்கிற பிள்ளைகளுக்காக, நிர்வாகத்தையோ வேறு பிரபலியமோ உங்களுக்கு தேவையில்லை. இங்கே வாழ்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் இந்த கடமையை செய்யணுன்றதான் என் விருப்பம்.
இந்த கண்டன பேரணி என்னத்துக்காக நடத்துகிறோம்னா, இந்த சாமியம்மா, இந்த அன்பகத்தில் சாமியம்மா வந்து தரக்குறைவாக இந்த தளங்கள் இணையதளங்களில் இடையெல்லாம் போடப்பட்டிருக்கின்றது. உடனடியாக இந்த இணையதளங்கள்லாம் இதில் உண்மைக்கு புறம்பான செயல் என்று வாபஸ் பெற வேணும். அப்படி இல்லைன்னா நீதிக்கு முன் இவைகள் நிறுத்தப்பட வேணும். இணையதளத்தில் போட்டவர் யார் என்பதை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு காட்டணும். இவ்வளோ பிள்ளைகளை வச்சு பராமரித்து, இவ்வளோ காலமாக பராமரித்து, இவ்வளவு சாப்பாடுகள் அதுகளெல்லாம் கொடுத்து ஒரு நேரம் உணவு கொடுக்க முடியாத ஒருவர் தான் இந்த வேலையை, இந்த ஒரு புல்லுருவியான வேலையை செய்திருக்கிறார்கள் என்பது தெரியும். அன்று இவ்வளோ பிள்ளைகளை வச்சு பராமரித்து கொண்டிருக்கிற இல்லத்தில் அன்று நடந்த ஒரு அந்த கொலை விஷயம் வந்து அந்த புள்ளியால் நடக்கப்பட்டது. அதை எடுக்கப்பட எல்லாருக்கும் தெரியும் அந்த கொலை. அவள் வந்து தற்கொலை ஒன்று செய்யப்படும். அந்த தற்கொலையை வந்து இப்போ அதுக்கு அதே ஒரு இதாக வச்சுக்கொண்டு இந்த இந்து அன்பகத்தை சிதறடிக்கணும்ன்ற நோக்கோடையே இதை ஒரு திரிச்சு இங்கே இருந்து அந்த புல்லருவிகள் இந்த இணையதளம் மூலமும் போட்டு இதை இணையதளத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்கள்.
ஏன் இங்கே இருக்கிற குடும்பக்காரர் வீடுகளில் இருக்கிற பிள்ளைகள ஒரு நாளும் தூக்கு போட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒரு தருமை இங்கே இல்லையா?
இந்த
அதுக்காக தாய் தகப்பன் அரெஸ்ட் பண்ணியிருக்கா? முதல் அதுகளை யோசிங்க. இது வந்து எங்களுடைய பிள்ளைகள், எங்களோட வீடு, எங்களோட இல்லம்னு நீங்கள் நினைச்சால் சாத்தியம்.
இந்த இணையதளங்களை நாங்கள் வன்மையாக இந்த கூடியிருக்கிற மக்கள் அவ்வளோ பேரும் இணையதளத்தை உண்மையாக வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா இது உண்மையாக எங்களுக்கு அயலில் இருக்கிற வீடு கிராமம், நாங்கள் எல்லாரும் இந்த அயலில் உள்ள மக்களை இருக்கிறோம். இதில் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும் எந்த நாளும். இப்போ அந்த அவ அதை உடனடியாக
இல்லை, தரக்குறைவான வார்த்தையில சொல்லி இணையதளம் இதுகளை செய்கிறதா இருந்தேன்னா அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்தை மழுங்கடிக்கிறதுக்கு அவங்க எடுத்த முயற்சின்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்த இணையதளத்தில் அதை போட்டதுக்காக இணையதளம் வந்து இவைகளை உடனடியாக அந்த நீதிக்கு முன் நிறுத்தப்பட வேண்டும்னு எங்களுடைய வேண்டுகோள். அதுக்குரிய இந்த கண்டன பேரணி நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கு நடத்துகிற.
20 வருஷம் இந்த ஆரம்ப காலம் இந்த அன்பகத்திலேருந்து நான் உடுப்பு தைக்கிறேன் இந்த பிள்ளைகளுக்கெல்லாம். எனக்கு இதுக்குள்ள உள்ள முழு விஷயங்களும் கூடுதலாக தெரியும். பிள்ளைகள் சிலது புலவிடாமல் இருக்கலாம். ஆனால் அது தவறு நடக்கிறதுக்கு பிள்ளைகள் காரணமாக இருந்தால் தாயப்பனை தாங்கள் ஒரு தாய் பெற்ற பிள்ளைகளை நாங்கள் வளர்த்து கொள்ள இல்லாமல் இவ்வளவு பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கிறோம். நான் கூட சந்திச்சு தான் இருக்கிறேன். நான் அப்படிப்பட்ட இல்லத்தில் இந்த 20 வருஷமாக இருந்த பிள்ளைகள் வாழ்ந்த பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு கடுமையான வேலைகளையோ, ஒரு பிள்ளை செத்த ரெண்டு பிள்ளை செத்துட்டேன்றதுக்காக எல்லாரையும் அவமானப்படுத்தியோ அந்த அன்பகத்தை நாரடிக்கோ செய்ய வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் இந்த ஊடகத்தை.
அன்பகத்தில் இருந்து போனேன். கடந்த 12 வருஷங்களா அன்பகத்தில் இருந்தேன் நான். நானும் வரைக்குள்ள 45 பிள்ளைகள்லாம் இருந்தது. 12 வருஷத்துக்குள்ள 160 170 பிள்ளைகளுக்கிட்ட வந்து இப்போ நான் 60 பிள்ளைகளுக்கிட்ட இருக்குது. ஆனால் இப்படியான சம்பவம் வந்து கண்ணாலேயோ இல்லை காதாலேயோ கேட்ட மாதிரி எங்களுக்கு இல்லை. 12 வருஷத்துல இங்கே நான் இருந்து படித்து ஆளாகி இன்றைக்கு பெரிய பிள்ளையா வெளியால் போயிருக்கிறேன். ஆனால் இப்படியான ஒரு சம்பவம் நடந்தது என்று கேட்கும்போது எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது. அதுவும் வெளியால் இருந்த ஒரு பிள்ளை ஒன்று இங்கே இருந்து வெளியால் போய் தான் அந்த பிள்ளை வந்து இப்படியான ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறா. அது வந்து முழுவதுமாக அப்பட்டமான பொய்யன்னு தான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் சாய்மா வந்து அந்த பிள்ளையை வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொண்டான்னு சொல்ற நம்ப முடியாத ஒரு குற்றம் உண்டு. ஏனென்னு சொன்னால் அந்த பிள்ளையை தூக்கினது வந்து அன்பு பிள்ளையர் சாமியம்மா சமைக்கிறான்டி. சாயம்மா அந்த பிள்ளைய தனியாக அந்த களத்துல பிடிக்கவே இல்லை. ஆக அந்த பிள்ளை வந்து இப்படி ஒரு அப்பட்டமான ஒரு தகவலை சொல்லி அது 4.5 வருஷத்துக்கு பிறகு இப்படியான தகவலை ஏன் இப்போ சொல்லணும்? அந்த நேரம் வந்து தெரியும் அவைகளுக்கு. என்னென்னு சொன்னா இப்படியான ஒரு பிரச்சனை இல்லை, அதுவும் கேட்டவியல் இப்படியான ஒரு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட அந்த பிள்ளைங்க சர்டிபிகேட் வந்து கொடுத்துருக்கேன்னு சொல்லி. அப்ப தாயும் அந்த பிள்ளையும் சொன்னவேல் இல்லை அப்படியான ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி தான் அந்த பொடி எடுத்தவையல். 4 வருஷத்துக்கு பிறகு என்ன காரணத்துக்காண்டி அதான் இப்படியான இந்த கேஸை இப்ப திரும்ப ரீஓப்பன் பண்ணணும். அப்ப இதுக்கு பின்னால வந்து முக்கியமா சொல்ல போனா நார்மலான இதுண்டு இல்லை, ஹியூமன் ரைட்ஸுக்கு போற அளவுக்குன்னு சொல்லி அவ்வளோ ஒரு பெரிய ஒரு இதொண்டு இருக்குன்ற ஒரு சக்தி ஒன்று இருக்கிறபடியா தான் அவையில் ரெண்டு பேரும் இப்படி ஒரு இதொண்டு சொல்லிக்கணும். அதே நேரம் இப்ப இருந்த சிறுமி கூட தாத்தா வந்து அந்த பிள்ளையின் உடலை பெற்றுக்கொண்ட அந்த கடைசி நேரத்துல கூட எது விதமானது சரி ஓகேன்னு சொல்லி தான் வேண்டினவர். ஆனா கடைசி நேரத்துல வந்து திடீரென்று வந்து மீடியாவுக்கு வந்து அவையில் வந்து தகவல் கொடுத்துருக்கிறோம். ரீசன் என்னன்னு சொன்னா இப்படி வந்து கொடுமை என்பதுல சாமியம்மா வந்து அடிச்சதா அப்படி இப்படின்னு சொல்லி. அது அதை விட அந்த மீடியாவில் பார்க்க போறோம் வந்து யாரோ சொல்லி கொடுக்குற மாதிரியும் கிடக்கு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா தெரியும், யாரோ பின்னுக்கு இருந்து சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். டீட்டெயில்ஸை பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ இப்படி வந்து சில சில பிரச்சனையால வந்து இல்லத்தை மூடணும்னு நினைக்கிறது, இல்லை பிரச்சனை மூடணும், இல்லை நிர்வாகியை வந்து பலிக்கிடமாக்கி நாங்கள் வந்து இல்லத்தை வந்து இல்லாமல் முடிக்கணும்ன்றது வந்து ஒரு முற்போக்கான சிந்தனை இல்லை, அது மாறுபட்ட ஒரு சிந்தனை.
அது ஊடகங்கள் வந்து இப்போ அது ஒரு இதாக புனகதை ஆக்கி அதை ஒரு விஸ்தீரணம் அடைஞ்சு மக்களிடையே பரப்பு அல நன்மதிப்பு குறையுது, இல்லை நிர்வாகிற நன்மதிப்பு குறையுது, பிள்ளையோட எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்குது. அது யோசிச்சு பார்க்கணும் கொஞ்சம். என்னடா இப்படியான இந்த இல்லத்துல இப்படி நடக்குன்னு சொல்லி அந்த பிள்ளைய நாளைக்கு என்னென்ன சமூகத்தில் போய் முகம் காட்ட முடியும்? அதை யோசிச்சு பார்க்கணும் கொஞ்சம். ஊடகமும் சரி சமூகமும் சரி. இப்போ ஒரு ஆளுக்கு இது போய் போகிற இது விடயம் இல்லை, இது இப்படி எல்லா இடமும் போகிற விடயம். நம்ம சமூகத்தில் எல்லாருமே அதை பார்க்கணும். பார்க்கறதால இந்த பிள்ளைன்ற வாழ்க்கையில இதா போகுது. அந்த பிள்ளைய யோசிக்கணும். நாளைக்கு போய்க்கல இப்போ எல்லார்ட்ட கண்ணோடுமே இந்த பிள்ளை அன்பதுல இருந்து வர்ற நேரம் இப்படியான பிள்ளைன்னு யோசிக்கணும் இல்ல. அப்ப இதான யாரு யாரு கொண்டினம் இந்த பிள்ளைகள இதைத்தான் எதிர்காலத்தை தானே இவியல் வந்து மனங்கடிக்கணும். ஆகவே சொல்லப்போனா இந்த இல்லம் தொடர்ந்து இயங்கணும், நல்ல முறையில் இயங்கணும். இவ்வளோ காலம் 20 வருஷமா இயங்குற நேரம் இந்த ஒரு சின்ன காரணத்துக்காக வேண்டி இதை இவியல் வந்து அதை பெருசாக்கி இப்படித்தான் செய்யணும் இதைத்தான் செய்யணும்னு சொல்றது வந்து முற்றிலும் வேறுபட்ட கருத்துன்றான் சொல்ல முடியும்.
நாங்களும் இந்த இல்லத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்தது. இங்கே இருந்து தான் படித்து உயர்தரம் மட்டும் படித்து வெளியால் போனது. ஆனால் இது வரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் இங்கே நடந்ததில்லை. அந்த முதல் அந்த 4 வருஷத்துக்கு முதல் அந்த புள்ள சாகும்போது நாங்கள் எல்லாம் இங்கே தான் இருந்தோம். ரிப்போர்ட்டில் கூட அப்படியான ஒரு துஷ்பிரயோகம் செஞ்சு தான் அந்த புள்ள செத்தன்ற ஒரு ரிப்போர்ட் வேற இல்லை. அப்போ அந்த சகோதரி வாக்குமூலம் கொடுத்தது என்ன, தன்னால தான் அந்த புள்ள இறந்ததுண்டு. இப்போ சமூகத்தில் இருக்க பல எதிரிகளாலையும் அந்த புள்ள தூண்டலுக்கு உட்பட்டு தான் இப்படியான ஒரு வாக்கை எங்களோட அம்மா மூலம் சுமத்துறா. ஆனால் அப்படியான எதுவுமே இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லைன்டா இப்போ இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஏன் இங்கே இருக்குது, எல்லாம் நல்ல முறையில் நடக்குதுன்றபடியாக தான் இப்போ இருக்கிற பிள்ளைகளும் இருக்குது. அதே மாதிரி நாங்களும் இங்கே இருந்து வளர்ந்தது. இப்போ இந்த சமுதாயத்தில் தேவையில்லாத கேள்விகளும் தேவையில்லாத கதைகளும் பரவுறதால இனி இருக்கிற பிள்ளைகளுக்கும் இங்கே இருக்க ஒரு மனசுல ஒரு வேதனை மாதிரி, இப்போ ஒரு பாடசாலைக்கு போனாலோ இல்லாட்டி வெளி சமூகத்துக்கு போனாலோ இந்த பிள்ளை இந்த இடத்துல இருந்து வருது, இந்த இடத்துல இப்படி நடந்ததுன்ட்டு கதைக்கும் போது அந்த பிள்ளையோட மனசு வந்து வேதனைக்கு உட்படுத்தும். அதனால இந்த கருத்துக்கள் அனைத்தும் பொய், உண்மை இல்லை. போய் எங்களோட அம்மா அப்படி செய்ய மாட்டா, எங்களுக்கு தெரியும், இங்கே வளர்ந்தாக்களுக்கு தெரியும். நாங்கள் 18 வருஷமா இங்கே இருந்து தான் வளர்ந்துனாங்க. அப்போ நாங்கள் எல்லாம் அப்படி ஒரு கொடுமை நடக்குதுன்னு இருந்தால் நாங்கள் இங்கேருந்து வளர்ந்துருக்க மாட்டோம், நாங்கள் எப்பயோ வெளியில போயிருப்போம். அதனால இந்த கருத்துக்கள் எல்லாம் போய் பொய்யான கருத்து தான். எப்பயோ நடந்த கொலை வழக்கெல்லாம் இப்போ எடுத்து ஃபேஸ்புக் அதுகள் எல்லாம் போடுறதெல்லாம் கூடாதது. அதுக்கான இது நல்ல நடவடிக்கையை எடுத்து இந்த இல்லம் பூட்டுப்படக்கூடாது. இப்போ இவ்வளோ நாள் இயங்குன மாதிரி இனியும் இயங்கணும். ஆதரவற்ற பிள்ளைகள்லாம் இங்கே ஆதரவோடு வாழணுமன்றது தான் எங்களோட கருத்து. இனியும் இந்த இல்லம் பூட்டக்கூடாது. இதுக்கான தீர்வுகளை உண்மையான விடைகளையும் தீர்வுகளையும் எடுத்து தரணுமென்று கேட்டுக்கொள்கிறோம்.
சிவசுப்பிரமணிய சுவாமிகளின் காலத்திலே இந்த அன்பகத்துக்கு எனது 8 வயசில் இந்த அன்பகத்திலிருந்து 24 வயது வரை இங்கிருந்து வளர்ந்த நான். எனது காலப்பகுதியில் இப்படியான துன்பங்கள் கொடுமைகள் அப்படி நடப்பது என்று சொல்வது நான் இதுவரை அறிந்ததில்லை. இது இப்பொழுதும் இல்லத்திற்கு அருகிலிருந்து எந்த நாளும் வந்து செல்லுகிறேன். அம்மாவிடம் எந்த நாளும் வந்து கதைத்து போகிறது. இப்படியான இதுகள் இருக்கவில்லை. அது முதல் இறந்த சிறுமி இறந்தபோது தனது வாக்குமூலம் கொடுத்திருந்தார். என்னால் எனது தங்கை இருவருக்கும் இடையில் சண்டை வந்து இறந்ததாக வாக்குமூலம் கொடுத்தார். 4 வருடங்களுக்கு பிறகு இப்போது கடிதம் எழுதி கொடுத்திருக்கார். இப்போ அம்மா அடித்து கொலை செஞ்சு, அம்மா தான் கொலை செய்தது என்று. ஆனால் நான் கேட்கிறேன், 4 வருடங்கள் அந்த சிறுமி ஏன் காத்திருக்க வேண்டும்? அன்றே அவர் அந்த கடிதத்தில் வாக்குமூலத்தில் ஒழுங்காக கொடுத்திருந்தால் அந்த நேரம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருக்கிறது தற்கொலை என்று. அந்த நேரம் அவர் கொடுத்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவர்கள் சொல்லியிருப்பார்களே, பாலியல் வல்லுறவு செய்து தான் கொலை செய்யப்பட்டார் என்று. அப்போ நீதி கொடுத்த நீதவான், போஸ்ட்மார்ட்டம் செய்த வைத்தியர், இவர்களெல்லாம் பொய் சாட்சியாக சொன்னார்கள். அவர்கள் நான் கேட்கிறேன், இதோ ஒரு அந்த சிறுமியை யாராவது அழைத்து சென்று அவருக்கு இப்படி தூண்டுதல் மூலம் இந்த கடிதத்தை எழுத வைத்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கிறேன், உங்களுக்கு என்ன வேணாலும் செய்கிறேன் என்று ஒரு இதை கொடுத்து இன்று அந்த கடிதத்தை வாங்கி எடுத்திருக்கிறார்கள். ஊடகத்துறையினர் சரியான முறையில் இதனை எமது இல்லத்தில் வந்து பார்த்து கதைத்து பிள்ளைகளுடன் கதைத்து பேசியிருந்து இப்படியான தகவலை கொடுத்திருந்தால் பரவாயில்லை. அவர்கள் இங்கு வருவதும் இல்லை, பேசுவதும் இல்லை, எந்த இதுவும் செய்வதில்லை. வெளியிலிருந்து சில விசமிகள் கூறுகின்ற கருத்தினை கேட்டு இவ்வாறான பொய்யான வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்ட பேரணி நடத்தி நீதி கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.